முதல் எழுத்துக்கள் இரண்டு வகையன. உயிரெழுத்துக்கள், மெய்யெழுத்துகள் முதல் எழுத்துக்கள் எனப்படும். உயிரெழுத்துக்கள் பனிரெண்டு, மெய்யெழுத்துக்கள் பதினெட்டு, ஆக கூடுதல் முப்பது எழுத்துக்கள். உயிரும் உடம்பும் முப்பது முதலே என நன்னூல் கூறும். உயிரும் உடம்பும் என்பது உயிரெழுத்துக்களையும் மெய்யெழுத்துக்களையும் குறிக்கும். இந்த முப்பது எழுத்துக்களே முதல். இம்முதலை வைத்தே பிற எழுத்துகள் பிறக்கும் வணிகம் நடைபெறுகிறது எனலாம். சார்பெழுத்துகள் சார்பெழுத்துக்கள் சார்ந்த விளக்கம் பின்னர் அளிக்கப்படுகிறது. உயிர்மெய் எழுத்துக்கள் ஆயுதம், உயிரளபெடை, ஒற்றளபெடை, குற்றியலிகரம், குற்றியலுகரம், ஐகாரக் குறுக்கம், ஔகாரக் குறுக்கம், மகரக் குறுக்கம், ஆய்தக் குறுக்கம் என சார்பெழுத்துகள் பத்து வகையின. அது உயிர்மெய் எழுத்துக்கள் இருநூற்றி பதினாறு. அதை தொடங்கி பிற எழுத்துக்கள் எண்ணிக்கையும் இந்த இந்த நழுவத்தில் நான் கொடுத்திருக்கிறேன். இதனை பார்த்து புரிந்து கொள்ள அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன்.